இவருக்கெல்லாம் பேச டைம்லாம் கொடுக்கறதுக்கே எனக்கு பயமாக தான் இருக்குது. ஏன்னா கட கட கடன்னு பேசக்கூடியவங்க, நிறைய பேசக்கூடியவங்க. அதுலேயும் வந்து ஒரு அம்மா பேரவை செயலாளரை பார்த்து சார் கம்மியாக பேசுங்க சார் அப்படின்னா எப்படிங்க சொல்லுது? சொல்ல முடியாது தான். இரு சொல்லலாமா? சரி, ஓகே. இருந்தாலும் அப்போ கொஞ்சம் சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு ஜெரால்டு அவர்கள், அம்மா பேரவை செயலாளர் அவர்கள்.
அனைவருக்கும் இந்த இனிமையான மாலை பொழுதிலே என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிமையான நிகழ்ச்சிக்கு இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நான் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் கணேஷ்ராஜா அவர்களையும் அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய எங்கள் கழக உடன்பிறப்புகள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் என் ஆருயிர் சகோதரன் மகா கிப்சன், டாக்டர் முருகேஷ், இந்த விழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இருக்கின்ற அருமையண்ணன் சார்ல்ஸ் பிரேம்குமார், அருமை அவர்களுடைய துணைவியார் ஜாஸ்மின் சார்ல்ஸ் அவர்கள் மற்றும் இங்கே வருகக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தினர்களும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களையும் இங்கு பங்கேற்பாளர்களையும் நான் வணங்கி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இங்கே இந்த குழந்தைகள்லாம் கூட்டு ஒரு மகிழ்ச்சியில் அந்த ம குழந்தைகளுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழா நிகழ்ச்சியாக இந்த விழா ந நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்மஸ் அப்படின்னாலே நமக்கெல்லாம் ஞாபகத்து வரும் ஒரு சீரியல், நல்ல கலர் கலரான வண்ண விளக்குகள், ஸ்டார், இல்லை தொலை தூரத்தில் போன நம்மளுடைய சொந்த பந்தங்கள்லாம் கிறிஸ்மஸுக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. கிறிஸ்மஸ்னால் என்ன நினைவுக்கு வரும்? நினைவலைகள் அப்படின்னு சொன்னால், இல்லை நம்ம வெளிநாட்டில் வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், தாய் தந்தையரை பார்க்க உற்றார் உறவினர்களை பார்க்க கிறிஸ்மஸுக்கு போவோம், நம்ம பெரிய கொண்டாட்டங்களை முன்னெடுப்போம், புத்தாடைகள் எடுப்போம். இங்கு இன்று நானூற்றி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகள் என்று எண்ணிக்கை சொன்னார்கள். அந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு எது கிறிஸ்மஸ் என்றாலே நினைவுக்கு வரும் என்று சொன்னால் இந்த ஜிங்கிள் மிங்கிள் என்ற நிகழ்ச்சி. அவர்கள் வருஷந்தோறும் அங்கு ஒரு ஆசிரமத்திலேயோ ஒரு பள்ளிகளிலேயோ விடுதிகளிலேயோ தங்கியிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட போய் குழந்தைகள்கிட்ட உங்களுக்கு கிறிஸ்மஸில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, எங்களுக்கு ஜிங்கிள் மிங்கிளில் கொண்டு போய் எங்களை கௌரவிப்பாங்க, எங்களுக்கு தேவையான வண்ண உடைகளை வாங்கி தருவாங்க, எங்களுக்கு தேவையான பொருள்களை கடைகளுக்கு கொண்டு போய் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமையை எங்கிட்ட தந்து அதை எங்களை கௌரவித்து எங்களுக்கு அந்த பரிசளிப்பாங்க அப்படின்னு. ரோடுகளில் வீதிகளில் போகும்போது ஏக்கத்தோடு பெருமூச்சோடு பார்த்து இருந்த அந்த பெரிய பெரிய கடைகளுக்குள்ள இந்த பிள்ளைகளை அழைத்து சென்று உங்களுக்கு வேண்டிய பொருட்களை நீங்களே எடுத்துட்டு வாங்கிடுங்க, எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லுகிறதுக்கு ஒரு குரல் கேட்டு அந்த குரலின் அடிப்படையில் அந்த பிள்ளைகள் துள்ளி குதித்து ஓடி போய் அவர்களுக்கு என்ன பொருள்னாலும் தேவை. ஒரு பென்சில் பாக்ஸ் தேவை. தூரத்தில் ஒரு பையன் பென்சில் பாக்ஸ் வச்சுருப்பான், பணக்கார வீட்டு பையன். இந்த பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. உனக்கு உன் கண்ணீர் தான் மிச்சமாக இருக்கும். அந்த கன்னத்தில் வடிகின்ற கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக இந்த ஜிங்கிள் மிங்கிள் நிகழ்ச்சி இருக்கிறது என்பதை உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வரேன். இது தொடர்ந்து ஏழாவது வருடமாக இந்த நிகழ்ச்சியை அருமையனன் சார்ல்ஸ் பிரேம்குமார் அவர்கள் முன்னெடுத்து செல் பல சிரமங்களுக்கு மத்தியிலே இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கிறார்கள். அண்ணன் சார்ல்ஸ் பிரேம்குமாரை பற்றி எனக்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்குள்ள உறவுகள் உண்டு. அது எந்த துறையில் போனாலும் மூழ்கி முத்தெடுத்து விடுவார். அது எந்த துறை, பல துறைகளை கடந்து, அது இதற்கு முன்னாடி ரோட்டரியாக இருக்கட்டும், செஞ்சிலுவை சங்கமாக இருக்கட்டும், வேறு மருத்துவத்துறையாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதன் அடிப்படையில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாம் இந்த குழந்தைகளுக்கு செய்யணும். முதல் வருஷம் இருபத்தஞ்சு குழந்தைகளோடு ஆரம்பித்து இன்றைக்கு ஏழாவது வருஷம் நானூற்றி நாற்பத்தி ரெண்டாக இருக்குது. நிச்சயமாக எனக்கு இது ஆயிரக்கணக்கிலே கூடும் என்று ஐயப்ப எந்த விதத்தில் ஐயம் இல்லை. நாமெல்லாம் இன்னைக்கு வந்து சேர்ந்துருக்கோம். நாம் ஒரு காலத்தில் பேசுவோம், ஏழாவது வருஷம் நிகழ்ச்சிக்கு நாங்கள்லாம் போயிருந்தோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்தில் இது பெரிய மாநாடு போன்ற இந்த நிகழ்ச்சி நடக்கும். அந்த நடக்கின்ற நேரத்திலே நாம் இந்த நிகழ்வு கலந்து கொண்ட நிகழ்வை பெருமைப்பட்டுக் கொள்வோம் நினைவலகிலே. அதாவது எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் ஒரு திருவிழாவை முன்னிட்டு ஒரு கொண்டாட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த திருவிழாவின் நோக்கத்தின் அடிப்படையிலே அந்த கொண்டாட்டம் இருக்க வேண்டும். அதை தான் கடந்த கால மரபு. அதாவது நம்ம ஒரு பொங்கல் விழாவை எடுத்துக்கொண்டால் அது ஒரு அறுவடை திருநாள். உழவன் உழைத்தவனுக்கு, களைத்து போனவனுக்கு, அவனுக்கு படைத்தவனுக்கு நன்றி கூறி அந்த விளைபொருள்களை வைத்து கதிரவனுக்கு நன்றி கூறி செலுத்துகின்ற ஒரு நல்ல நல்ல நாள். ஆக அந்த அந்த அது போன்ற பொங்கலுக்குள்ள நாள். அதே மாதிரி கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் கிறிஸ்து பிறந்த ஒரு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், அவருக்கு என்ன விருப்பமோ அந்த விருப்பத்தின் அடிப்படையிலே அந்த நிகழ்வை கொண்டாட வேண்டும். கிறிஸ்துமஸ்க்கு என்னன்னு சொன்னா இன்னைக்கு திரையரங்கில் வரக்கூடிய திரைப்படத்தை பார்ப்பது தான் கிறிஸ்துமஸ் என்கின்ற கலாச்சாரத்தை உடைத்தெறிந்து கிறிஸ்து எதற்காக பிறந்தார், கிறிஸ்து என்பது யார், இந்த உலக சரித்திரத்திலே பூமி பந்திலே ஒரு மனிதன் பிறந்த பிறப்பை மற்றும் மறித்து இந்த மனித சரித்திரத்தை இரண்டாக பிரித்து அவர் பிறப்பதற்கு முன் பிறப்பதற்கு பின் என்கின்ற ஒரு சரித்திர நிலைப்பாட்டை கொண்ட ஒரு மனிதன் தான் கிறிஸ்து. எதற்காக கிறிஸ்து பிறந்தது வரலாறு, அவர் மனிதர்களோடு மனிதராக வாழ்ந்தார் என்பது வரலாறு, அவர் சக மனிதர்களால் அடித்து கொல்லப்பட்டார் என்பது வரலாறு, அவர் மீண்டும் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார் என்பது வரலாறு. வரலாற்று ஆவணமாக விவிலியம் கூறுகிறது. அந்த விவிலியத்தின் வாயிலாக இறைவன் நம்ம அந்த இயேசு கிறிஸ்து நம்மளிடத்தில் சொல்கிறார். எனக்கு சரியாக நினைவு இருக்குமாயின் மத்தேயு அதிகாரம் இருபத்தைந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், உங்களில் சிறியவர்களாக இருக்கக்கூடிய இந்த சகோதரர்களில் எவரேனும் ஒருவருக்கு நீங்கள் செய்கின்ற உதவி எனக்கே செய்தீர்கள் என்று சொல்கிறார். ஒரு குழந்தை பிறந்து பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் என்று சொன்னால் அந்த அனைவரும் சென்று உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அந்த குழந்தைக்கு பல்வேறு பரிசளிப்பார்கள். என்ன பரிசளிப்பார்கள்? அந்த குழந்தைக்கு எந்த பொருள் பிடிக்குமோ, எதை கண்டு அது மகிழுமோ, எதை எதிர்பார்க்கிறதோ, எதை கண்டு ஏங்குகிறதோ அந்த பொருளை அந்த குழந்தைக்கு பரிசளிப்பார்கள். இன்று பிறந்திருக்கக்கூடிய அந்த குழந்தை இயேசு கிறிஸ்து. அந்த குழந்தையாக இயேசு கிறிஸ்துக்கு என்ன பிடிக்கும் என்று சொல்லி அதை சிந்தித்திருக்கிறார் அருமையனன் சார்ல்ஸ் பிரேம்குமார் அவர்கள். அதன் அடிப்படையிலே அவர்களுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே இந்த விழா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு பெருமை அடைகிறேன். இந்த விழா பலுகி பெருக வேண்டும். நேரத்தின் காலத்தின் அருமை கூறி என்னுடைய உரையை முடித்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.